ஏனுங்க நாம் இன்றைக்கி கோபிச்செட்டிப்பாளையத்தில் நம்ம தோட்டத்தில் இருந்தானுங்க கிளம்பி எலத்தூர் குளத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோமுங்க. சரி, போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நடுப்பாளைங்கிற ஒரு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் பழக்கடை வச்சுருந்தாங்க. அவங்ககிட்டயே எல்லாம் விசாரிச்சுட்டு எப்படி போகுது, எப்படி வியாபாரம்லாம் ஆகுதுங்கிறது கேட்டிருக்கையில தாங்க நம்ம குட்டி ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஏனுங்க அவங்ககிட்டயெல்லாம் நல்லா பேசிட்டு கொஞ்சம் நல்லா படிங்கள் தம்பிகளை நல்லா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு தானுங்க நம்ம எலத்தூர் குளத்துக்கு கிளம்பிட்டோமுங்க. நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இந்த எலத்தூர் குளம் இருக்குதுங்க. இந்த எலத்தூர் குளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு பறவைகளெல்லாம் அதிகமாக வருதுங்க. கிட்டத்தட்ட இரநூறு வகையான பறவைகள் வந்து இங்கே வருதுங்க. இது வந்து ஒரு ஒரு புதுமையான ஒரு தகவலுங்க. இது நிறைய பேர்த்துக்கு இங்கே தெரியறது இல்லைங்க. இது இன்னும் வருங்காலத்தில் வந்து இது மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக ஆக போகுதுங்க. இதுக்கு வந்து பாதுகாக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டுங்க பிசிசிஎஃப் நம்ம ஃபாரஸ்ட்டில் வந்து ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு இது பாதுகாக்கப்பட்ட இடம்னு சொல்லி சொல்லி அறிவிச்சிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சுற்றி முடிச்சுட்டு கீழே தாங்க நம்ம சூப்பர் பைக் எடுத்துட்டு நம்ம தம்பி வந்தாங்க. அவங்கெல்லாம் ஓட்டி பார்த்துட்டு அப்படியே கிளம்பி தோட்டம் வந்துட்டோமுங்க.